நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிகம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசலையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. எப்படி கிரகம் இருந்தால் குழந்தை கிடைக்காது என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். முக்கியமாக இரு மனம் இணையும் திருமணத்தின் நோக்கமே சந்ததி விருத்தி என்றால் அது மிகையல்ல. குழந்தை பாக்கியம் என்பது ஒரு வரமே. அந்த வரம் கிடைக்காமல் ஏங்குவோர் பலருண்டு. பூர்வ புண்ணிய பலத்தாலும் தெய்வ அனுக்கிரகத்தாலும் கிரக அமைப்பாலும் சத்புத்திர பாக்கியம் பெற்று சந்தோஷமாய் வாழ்வ வாழ்பவர்கள் இவ்வுலகில் பலருண்டு. தவமாய் தவமிருந்து மக்கள் செல்வத்தை பெற்று ஆனந்தமாய் வாழும் மக்களும் இவ்வுலகில் உண்டு. அதே நேரத்தில் தவம் இருந்தும் வரம் கிடைக்காமல் வாடி தவிப்பவர்களும் இவ்வுலகில் உண்டு. இவை அனைத்துக்கும் காரணம் அவர்களுக்கு அமையும் கிரக அமைப்புகளே. ஊழ்வினையின் காரணமாக அமையும் கிரக அமைப்புக்கேற்ப அவர்கள் சந்ததி சம்பந்தப்பட்ட மகிழ்ச்சியை, இன்பத்தை, ஆனந்தத்தை, மகிழ்ச்சியை அல்லது துன்பத்தை அனுபவிக்க காரணம் கிரக அமைப்பே என்றால் மிகையல்ல. சரி, அடியேன் அடிக்கடி சொல்லும் ஒரு வாசகம், எனது அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளவே இத்தளத்தை பயன்படுத்தி வருகிறோம் என்பது அனைவரும் உணர்ந்த உண்மை. அனுபவம் என்பது ஒரு அற்புதமான ஆசான். அது கற்றுக் கொடுக்கும் பாடங்களோ எண்ணில் அடங்காது. என்னிடம் சமீபத்தில் வந்த ஒரு ஜாதகம், அந்த ஜாதகத்திற்கு ஒரு அற்புதமான பாடலை பாடி, இந்த பாடல் படி உங்களுக்கு கிரகம் அமைந்திருக்கிறது, அதனால் இந்த பலன் நடக்கும் என்று ஆணித்தரமாக சொல்லி அவர்களுக்கு புரிய வைத்தோம், தெளிய வைத்தோம்.
அந்த ஜாதகத்தை ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம் தான். டேட்டை பொறுத்து பார்த்தா பதினெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு நான்கு நாற்பத்தெட்டு பிஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டம். பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா வருது உத்தட்டா நட்சத்திரம். ராசி மீன ராசி. சனி மகாதசை இருப்பு வந்து ஒரு வருஷம் நாலு மாதம் ஒரு நாள். இன்றைக்கி நடக்கிற திசை வந்து சுக்கிர திசையில் சனி புத்தி நடந்துக்கிட்டு இருக்குது. பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இருக்குது. பிறக்கும்போது சனி மகாதசை ஒரு வருஷம் நாலு மாதம் ஒரு நாள். லக்கணம் கன்னி லக்கணம். லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவான், லக்கணத்துக்கு மூன்றாம் இடம் விருட்சகத்தில் சனி பகவான், லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் மகரத்தில் குரு பகவான், லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் புதன் சுக்கிரன் மீனத்தில், லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் ராகு மேசத்தில், லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய். நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா மேச லக்கணம். லக்கணத்துக்கு எண்ணில் அதாவது சூரியன் கேது ரிஷபத்தில், குரு பகவான் மிதுனத்தில், கடகத்தில் சனி பகவான், துலாத்தில் புதன் சுக்கிரன், விருச்சகத்தில் சந்திரன் ராகு, மகரத்தில் செவ்வாய். இதுதான். இப்போ இவருக்கு முக்கியமான கேட்டிங்கன்னா, திருமணம் முடிந்து பத்து வருடங்கள் ஆகிவிட்டது. இதுவரை குழந்தை இல்லை. பலரும் பலரிடத்தில் பார்த்து குழந்தை கிடைத்துவிடும் என்று சொல்லி இதுவரை கிடைக்கவில்லை. விஞ்ஞானம் கை கொடுக்கவில்லை. ஆனால் அடையேன் பார்த்தவுடன் நினைவுக்கு வந்த ஒரு பாடல், அற்புதமான பாடலை சொல்லி அவருக்கு புரிய வைத்தோம். உணர்ந்து கொண்டார்கள். அந்த பாடலை தெரிந்து கொள்வோமா? அருமையான பாடல். சப்தம கோளும் ஐந்தோன் சற்குருவான மூவர் தம் பதி துறந்து வாடி சரிவரு உதித்த மாந்தர் அன்பொரு குலைவியினும் அருளில்லை ஈன்ற ஈன்ற போதும் துன்புறக்கூடும் நாளும் தோன்றிய மக்களாலே என்பது பாடல். நான்கு வரி பாடல், அற்புதமான பாடல், எளிமையான பாடல். மீண்டும் பாடல் நினைவுபடுத்துகிறேன். ஒன் முதல் படிய சப்தம கோளும் ஐந்தோன் சற்குருவான மூவர் தம் பதி துறந்து வாடி சரிவரு உதித்த மாந்தர் அன்புரு அன்பு அன்புரு குளவியீனும் அருளில்லை ஈன்ற போதும் துன்புறக்கூடும் தோன்றிய மக்களாலே என்பது பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற நூல் நவீன ஜோதிட சிந்தாமணி. எண்பத்தி எட்டாவது பாடலாக வருகிறது. உங்கள் நூல் இருந்தால் எடுத்து பாருங்கள், படியுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். இப்போ இந்த பாடல் என்ன சொல்லி கேட்டிங்களா, லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் குரு பகவான் இந்த மூவரும் பலம் இழந்தால் தன் பதி என்று என்றால் இப்போ குரு ஆட்சியில் இருக்கணும். குரு என்றால் சற்குணம்னா குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்கணும், வலுவாக இருக்கணும். தன்பதி ஏழாம் இடத்தை அவைய நீச்சமாக இருக்கார். அடுத்தது பாருங்க, ஐந்தாம் அதிபதி லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி குரு நீச்சம், சப்தமக்கோளும் ஐந்தோன் ஐந்தோன் லக்கணத்துக்கு ஐந்தாவது யாரு? சனி பகவான். அவர் எங்க இருக்காரு? லக்கணத்துக்கு மூன்றில் மறைவு. ஏழாம் அதிபதி குரு, ஏழாம் அதிபதி நீச்சம், குரு பகவான் நீச்சம், ஐந்தாம் அதிபதி மூன்றில் மறைவு. இப்படி அமைஞ்சிட்டா அவங்க என்ன சொல்றாங்க? அன்புறும் குளவியினும் அருள் இல்லை. அன்புக்குரிய, மகிழ்ச்சிக்குரிய, சந்தோஷம் தரக்கூடிய, ஆனந்தம் தரக்கூடிய குழந்தை, குளவி, குளவி என்றால் குழந்தை, குளவி ஈனும் என்றால் பெற்றெடுத்தல், குளவி ஈனும் அருள் இல்லை. ஈன்ற போதும் துன்புறக்கூடும் நாளும் தோன்றி மக்களாலே. அப்போ இந்த ஜாதகத்தில் கல் திருமணம் பண்ணி பத்து வருஷம் ஆச்சு, இன்னும் இதுவரை குழந்தை இல்லை. பதினோரு வருஷம் தொடங்கிடுச்சு. அது காரணம் இந்த பாடல் படி கிரகங்கள் அமைந்ததுதான் காரணம். அப்படி அமைந்து விட்டால் மாற்றுக்கருத்தில்லை. குழந்தைக்காக அவர்கள் இன்னும் காத்திருக்கிறார்கள். நிறைய மருத்துவம் பார்த்தாச்சு, பரிகாரம் செஞ்சாச்சு, பல ஆலயங்கள் சென்றாச்சு, இதுவரும் குழந்தை இல்லை. அந்த இந்த பாடல் படி அமைஞ்சதுனால அந்த அமைப்பு இவருக்கு கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்களா, இப்போ எப்போவுமே பார்த்தீங்களா மெயினாக முக்கியமானது திசாநாதன். இப்போ சுக்கரஸ் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த பாட்டுக்கு சுக்கிரன் தொடர்பு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன திசை நடக்குதோ ஏழாம் இடத்துல ஒரு கிரக திசை திசை நடத்திக்கிட்டு இருக்குது. வீடு ஒருத்தர் கெட்டார். அந்த வீடு ஒருத்தர் யாருன்னா குரு பகவான். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் நின்ற வீட்டோ நீச்சமடைந்து விட்டால் அந்த கிரகத்தின் தன்மை பலம் இழந்துவிடும். இப்போ குடும்பாதின்னு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன், அவர் உச்சம், பாக்கியாதிபதி உச்சம், ஆனால் வீடு தந்தவரோ நீச்சம். அப்போ ஜாதகருக்கு வந்து பாக்கியத்தை தேடிக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக குழந்தை பாய் தேடிக்கொண்டிருக்கிறார். பொருளாதாரத்தை கொடுத்துருச்சு, செல்வாக்கில் அடிப்படை செல்வாக்கில் ஒன்று அனுப்ப தப்பு இல்லை, சிறப்பாக இருக்கார். ஆனால் குழந்தை பேர் இதுவரை இல்லை. சரி, இதை வந்து அடியன் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு பாடல் என்பது கட்டிடம் போன்றது, மாளிகை போன்றது. துணைவிதிகள் என்பது தூண்களை போன்றது. தூண்கள் இல்லாமல் ஒரு மாளிகை, ஒரு வீடு பலம் இருக்காது. துணை விதிகள் ஒத்துழைத்தால் அந்த பாடல் முழுமை பெறும் என்று அடிக்கடி சொல்லும் அடி அடிக்கடி சொல்லும் வாசகம், ஒரு பாடல் முழுமை பெற வேண்டுமானால் துணை விதிகள் ஒத்துழைக்க வேண்டும். துணை விதிகள் என்பது கேட்டால் அது அமைஞ்சிட்டாவே அந்த பாடல் முழுமை பெற்றும். இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா துணை விதிகள் எடுத்துகிட்டு ஒரு ஒரு ஆறு விதி அற்புதமான துணை துணைவிதிகள் ஆறு விதிகள் வருகிறது. முதல் விதியை பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்கணாதிபதியும் ராசி அதிபதியும் நீசமடைந்தால் அல்லது நீச்சர் வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகன் சக்தி இல்லாதவன் என்று அற்புதமான கருத்து இருக்கிறது.
இவருக்கு பாருங்க, லக்னாதிபதி புதன் நீசம், ராசி அதிபதி குரு நீசம். அப்ப சக்தி என்று சொன்னால் அவனுக்கு உயிராற்றல் குறைவாக இருக்கும். இது அற்புதமான கருத்து. நூற்றுக்கணக்கான ஜாதகம் சரி சரி பார்த்திருக்கிறோம். இது ஒரு ஆணித்தரமான கருத்து, அதில் மாற்று கருத்து இல்லை. முதல் துணை விதியே அடி வாங்குறது. சரி, ரெண்டாவது பாருங்க, ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் தான் புத்திர பாக்கி தரக்கூடியவர். முக்கியமாக முழு பொறுப்பு ஐந்தாம் அதிபதிக்கும் குருவுக்கு தான் உண்டு. ஒரு ஜாதகனுக்கு குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் தடையில்லாமல் கிடைக்க வேண்டும் என்றால், தரமாக கிடைக்க வேண்டும் என்றால், தகுதியோடு கிடைக்க வேண்டும் என்றால் இருவருக்கு பங்கு உண்டு. ஒருவர் ஐந்தாமதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி கிரகம், இன்னொன்று குரு பகவான். இப்போ இவர் ஜாதகத்தில் குரு நீசம். அவர் யார் பார்க்குறார்? சனி பகவான் பார்க்குறார். ஒரு ஜாதகத்தில் மூன்று ஆறு எட்டு பன்னில் குரு மறைந்தாலும் அல்லது நீசம் பெற்றாலும் அவரை வக்கரம் பெற்ற கிரகம் பார்த்து விட்டால் அந்த ஜாதகருக்கு புத்திர பேறு இல்லை. இருந்தாலும் அது ஒரு ஆரோக்கியமான குழந்தையாக இருக்காது. உடல் உச்சம், அதாவது குழந்தை, அதாவது வளர்ச்சியில் குற்றமுள்ள குழந்தையாக பிறக்கும், அது இருக்கும். இந்த விதி அற்புதமான விதி. குரு பகவான் மூன்று ஆறு எட்டு பன்னில் மறைந்தாலும் அல்லது நீசம் பெற்றாலும் அவரை வக்கரம் பெற்ற சனி பகவான் பார்த்து விட்டால் அந்த ஜாதகனுக்கு பிறக்கும் குழந்தை ஊனமான குழந்தையாகவோ வளர்ச்சியில்லாத குழந்தையாகவோ இருக்கும். அதனால் ஜாதகம் நிம்மதி இருக்காது, அல்லது குழந்தை இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஜாதகருக்கு கரு தரித்தும் குழந்தை வளர்ச்சி இல்லாமல் இருமுறை கலைக்கப்பட்டது. இந்த விதி அப்படியே பொருந்தி வருகிறது. குழந்தை கரு தரிக்கும், ஆனால் அந்த குழந்தையோட வளர்ச்சி இருக்காது. ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் அறுபது நாள்லேயே சுத்தப்படுத்திடுவாங்க. ரெண்டாச்சுங்களா? மூணாவது பார்த்தீங்கன்னா ராசிக்கு எடுத்துக்குவோம். கன்னிலக்கணத்துக்கு வந்து ஐந்தாம் இடத்துல இன்னொன்று பாருங்க, காரக பாவக நாஸ்தின்னு சொல்லக்கூடிய ஒரு விதிப்படி பார்த்தீங்களா, ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் நீச்சம் பெற்று அந்த ஐந்தாம் அதிபதி சனி பகவான் வந்து தன் வீட்டுக்கு பாதகஸ்தானம் ஏறி தன் வீட்டையே பார்ப்பதாலும் குரு பகவானை பார்ப்பதாலும் புத்திர தோஷமே. இது லக்னாதிபதி பலம் இழக்காமல் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்க ஒரு வாய்ப்பு உண்டு. நன்றாக கவனித்துக் கொள்ள, அற்புதமான விதி. லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் காரக பாவக நாஸ்தி என்று ஒரு ஜோதிட பொன்மொழி இருக்கிறது. அது மிகச் சரியான பொன்மொழி, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி பிரித்திருக்கணும் ஒரு கருத்து இருக்கிறது. அதில் தான் சிலர் கோட்டை தோல்வி அடைஞ்சிருவாங்க. என்னை பொறுத்தவரை ஐந்தாம் இடத்தில் குரு நீச்சம் பெற்று அந்த ஐந்தாம் தன் வீட்டுக்கு பாதஸ்தானம் ஏறி அந்த ஐந்தாம் இடத்தையை பார்ப்பதால், குரு பகவானை பார்ப்பதால் குழந்தை பிறப்பில், குழந்தை கருத்தரிப்பதில் இவருக்கு தடை, தாமதம், தோல்வி, துன்பம் வந்தே தீரும். அனுபவித்திருக்கிறார் இந்த ஜாதகன், அனுபவித்திருக்கிறார். சரி, அடுத்து நாலாவது பாருங்க, முக்கியமானது.
லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் குரு பகவானும் நீச்சமடைந்து விட்டால் அந்த ஜாதகனுக்கு புத்திர தோஷமே. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, லக்னாதிபதி, ஏழாம் அதிபதி, குரு பகவான், இந்த மூவரும் கெட்டால் அவருக்கும் புத்திர தோஷமே. ஏன்னு கேட்டால் ஒரு ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் வந்து ஆண்களை மட்டும் வச்சு பேசக்கூடாது. ஆண்கள் ஜாதக ஜாதகம் வலுவாக இருந்தால் வலுவிழந்தாலும் பெண்கள் ஜாதகம் வலுவாக இருக்கணும். ஆனால் இவர் ஜாதகம் பாருங்கள், ஏழாமது யார்? மனைவிக்குரிய கிரகம், அவர் நீச்சம். லக்னாதி யார்? புதன், அவர் நீச்சம். பொதுவாக குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி யார்? குரு பகவான், அவர் நீச்சம். ஆக மொத்தம் ஒன்று ஏழு குரு பகவான் மூவரும் கெட்டாலும் புத்திர தோஷமே. இந்த பொண்ணோட இவருடைய மனைவி ஜாதகத்தில் லக்னாதி நீச்சம், லக்னாதிபதி நீச்சம், ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதி கூடி மறைவு. இந்த பெண் ஜாதகம் இவருடைய மனைவி ஜாதகம் அந்த மூணு அதை பிராப்தம் இறைவன் அமைச்சு கொடுக்குறார். பிராப்தம் சொல்லுவான். இந்த இவனுடைய ஜாதகத்தில் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் வந்து மே மீ மீனம், மீனத்தை மனைவி ஸ்தானம் வச்சு பார்த்தோமா மனைவிக்கு ஐந்தாம் அதிபதி யாரு? சந்திரன். மனைவிக்கு ஐந்தாம் எட்டாம் அதிபதி யாரு? சுக்கிரன். ரெண்டு சேர்ந்து இருக்காங்க. இதே அமைப்பு அந்த பொண்ணு ஜாதகத்தில் ஐந்து எட்டு கூடி மறைஞ்சிட்டாங்க, பன்னெண்டுக்கு வந்துட்டாங்க. லக்னாதி நீச்சம். அப்போ இவரோட ஜாதகத்திலேயே அப்படித்தான் பொண்ணு அமையும் விதி இருக்கு. ரெண்டு இணையாமல் இதன்படி கிரகம் அமையாமல் இந்த பலன் நடக்காது. சிலர் கேட்பாங்க, ஆண் ஜாதகம் வச்சு முடிவு எடுத்தால் எப்படிங்க, பெண் ஜா மனைவி ஜாதகம் பார்க்க வேண்டியதுன்னு கேட்பாங்க. மனைவி ஜாதகத்திலும் கண்டிப்பாக இந்த அமைப்பு இருக்கும், இருந்தது, அதையும் கவனிக்கணும். ஆக ஜாதகருக்கு நான்காவது விதியும் பார்க்க சரியா. அடுத்து பாருங்க, லக்கணாதிபதி புதனாக வந்து, இது முக்கியமாக ஐந்து விதிகள் அற்புதமான துணை விதிகள் நன்றாக கவனித்துக் கொள்ள. இப்ப மூணு சொல்லியாச்சு, ரெண்டு விதி தெரிஞ்சுக்குவோம். லக்கணாதிபதி புதனாக வந்து அவர் நீசம் பெற்று சனி பகவான் சாரம் பெற்று சனி பகவான் பலம் இழந்தால் அந்த ஜாதருக்கும் புத்திர தோஷமே. நல்லா கவனிச்சுங்க. லக்கணாதிபதி புதனாக வந்து அவர் சனிசாரம் பெற்று சனி பகவான் அவர் வக்கரமாகவோ நீச்சமாகவோ இருந்து அவரின் சாரம் கெட்டு போயிட்டாருன்னா புத்திர தோஷமே. எப்படி வருது பாருங்க, மூணு விதி அற்புதம் விதி. லக்கணாதிபதி ஏரிய சாரம், சாரநாதனுடைய நீண்ட சாரநாதன், இந்த மூவரும் ப தொடர்பு இருந்து பலவீனமாயிட்டா அதுவும் புத்திர தோஷம். இப்போ இவருக்கு பாருங்க, கன்னி லக்கணம், லக்கணத்துக்கு புதன், லக்னாதிபதி புதன் ஏழுல நீச்சம். சரி, அவருக்கு சாரம் கொடுத்தவர் யாருன்னு கேட்டீங்களா? சனி பகவான். அவர் எப்படி இருக்கார்? வக்கரம் பெற்று மூணில் மறைஞ்சிருக்கார். அது மட்டுமா, அந்த சனி பகவான் நிற்கிற நட்சத்திரம் வந்து விசாக நாலாம் பாதத்தில் இருக்கார். விசாகம் என்பது யார்? குரு. குருவோட சாரத்தில் இருக்கார். குருவான் எப்படி இருக்கார்? நீச்சமாக இருக்கார். ஆக இதுவும் வலிமையான புத்திர தோஷமே. அடுத்த விதி பாருங்க, ஐந்தாம் அதிபதி நீசம் பெற்றாலும் நீசரின் சாரம் பெற்றாலும் அவளுக்கு புத்திர தோஷமே. இவருக்கு லக்கணத்துக்கு ஐந்தாம் யார்? சனி பகவான். அவர் நீச்சம் அடையலை, மூன்றாம் இடத்துல மறைவு. அதே நேரத்தில் அவர் நிற்கிற சாரநாதன் குரு, அவர் நீச்சம். அப்போ ஒரு ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைந்து கொண்டே வந்தால் எப்படி கிடைக்கும்? எப்படி கிரகம் இருந்தால் குழந்தை கிடைக்காது என்ற தலைப்பு கொடுத்தோம் அல்லவா? இதை பாருங்கள், அப்படியே அஞ்சு விதிகள். பாடல் நெத்தியடி அடிச்சிருச்சு, பாடல் பாடல் அற்புதமாக அமைஞ்சு போச்சு. ஆனால் பாடல் சரிதாங்கிறதுக்கான விதிகள் இவர் ஜாதகத்துக்கு அஞ்சு விதிகள், துணை விதிகள் அற்புதம் ஒத்துழைக்கிறது. ஆக ஒரு ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு லக்னாதிபதி பலமாக இருக்கணும், ஏழாம் அதிபதி பலமாக இருக்கணும், குரு பகவான் பலமாக இருக்கணும். இந்த மூவரும் பலமாக இருந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் தவம் இல்லாமலே வரம் வாங்காமலே குழந்தை கிடைத்துவிடும். லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் குரு நீச்சம் பெற்றுவிட்டால் அல்லது பலவீனம் அடைந்து விட்டால் அவர்களுக்கு தவம் இருந்தாலும் வரம் கிடைக்காது என்பதுதான் இந்த ஜாதகத்தில் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அடிப்படை அற்புதமான விதி. பாடமாக எடுத்துக்கலாம். இவருக்கு என்ன சொல்லி அனுப்பணும்னு கேட்டிங்களா, ஒரு கேள்வி வரும். இருவருக்குமே ஏழாம் இடத்துல புதன், சந்திரன், சுக்கிரன். இவருடைய மனைவி வந்து மிக அழகான பெண், மிக அழகு, அற்புத அழகில் எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி இன்னொரு முக்கியமானது, ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் நீச்சகம் இருந்தாலும் ஏழாம் நீச்சம் அடைந்தாலும் திருமணத்துக்கு பிறகு அவனுடைய மனைவி குண்டாவாள். அவனுடைய மனைவி குண்டாவாள். திருமணத்தின் போது இந்த பொண்ணு இருந்த கிலோ, மனைவி இருந்த கிலோ அறுபத்தஞ்சு கிலோ, இப்போ நூறு கிலோ இருக்கிறது. வெயிட் போட்டாங்க. மருத்துவ கூட்டி போனால் டாக்டர் வந்து வெயிட்டை குறைங்கிறாங்க. சான்ஸே இல்லை. நான் அடிக்கடி சொன்னேன் சொன்ன சொன்னேன் வெயிட்டு குறைக்க சான்ஸே இல்லைன்னு சொன்னோம். அறுபத்தஞ்சு அங்கே நூறு அங்கே குறைக்க முடியாது. அந்த பொண்ணு வயசு முப்பத்தி ஆறு தான் ஆகுது, நூறு கிலோ இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா லக்கணாதிபதியும் ராசி அதிபதி நீச்சமானால் அந்த ஜாதி மனைவி குண்டாவாள். இவருக்கு ரெண்டு விதி கரெக்டாக வருது. ஆக மொத்தம் இவருக்கு உயிரணுக்கள் குறைவாக இருக்குது, பொண்ணு கற்பை பலகீனமாக இருக்குது. ரெண்டு மூணு தடவை கருத்தரிச்சும் சரியான கரு, அதாவது ஒரு ரெண்டு மாதம் இருக்குது, ரெண்டரை மாதம் இருக்குது, குடல் வளர்ச்சின்னு சொல்லி கலைச்சிருவாங்க. இப்படியே மூணு குழந்தையாச்சு. இப்போ அதுக்கும் வழி இல்லை. கல்யாணம் பண்ண ஆரம்பத்தில் ஒரு மூணு ரெண்டு குழந்தை மூணு குழந்தை கிடச்சி அந்த குழந்தை வளர்ச்சின்னு சொல்லி கலைக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் கரு தரிக்கவே இல்லை. இப்போ முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து செயற்கை குழந்தைக்கு முயற்சி எடுத்து அதுலேயும் தோல்வி. அடியேன்னு சொன்ன ஒரு வழிபாடுன்னு கேட்டிங்களா, இந்த மா ஜாதகத்துக்களை வந்து எடுத்துட்டிங்களா, ரெண்டு கருத்தை ஆழமாக சொல்லலாம். உங்கள் மூலம் இந்த உலகத்திற்கு வாரிசு இல்லை, தெளிவாய்க் கொள்ளுங்கள். உங்கள் மூலம் இந்த உலகத்துக்கு வாரிசு இல்லை, தெளிவாய்க் கொள்ளுங்கள். ஒன்று. இரண்டாவது, தத்துப்புத்திரம் எடுத்துக்கொள்ளுங்கள். ரெண்டு. மூணாவது, அது பெண் குழந்தையாக இருக்க வேண்டும் என்று மூன்று பேர் சொல்லி அனுப்பினோம். அவர்கள் குழந்தைக்கு அடுத்ததுக்கு ரெடி ஆகிட்டாங்க. எதுக்கு ஏன்னா இது மாதிரி ஒரு த சரியான வழிகாட்டல் இருந்தால் இந்த பத்து வருஷம் பன்னெண்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முயற்சி தான், விருப்பம் தான், ஆனால் அமைப்பு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு முடிவு மாற்றிக்கிட்டாங்க, அவங்க தெளிவாயிட்டாங்க என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.